ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எஸ்டிஆர் அப்படின்னு சொல்லி சொன்னோம் அப்படின்னா தமிழ்நாட்டோட ஸ்டைலிஷ் ஐக்கான்னே வந்து சொல்லலாங்க. வல்லவன் படத்தில் வந்து நயன்தாரா அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரீமாசன் ரெண்டு பேர்த்து கூடயும் அசால்ட்டாக நடித்து டான்ஸு பட்டையை கிளப்பியிருப்பார். எம்மாடி ஆத்தாடி சாங், அந்த சாங் வந்து யாராலையுமே மறக்க முடியாது. இன்ன வரைக்கும் எஸ்டிஆர் வந்து தூக்கி விட்ட படம் அப்படின்னா வந்து வல்லவன் தாங்க சொல்லுவாங்க. இந்த படத்தில் இவர் கையில் வந்து ஒரு ஸ்டைலாக வந்து ஒரு ஒயர் ஒன்று கட்டியிருப்பார். நைன்டிஸில் பிறந்த பயலுக எல்லாருமே ஒரு காலகட்டத்தில் ஃபேன்சி ஸ்டோர் கடையில் தேடி தேடி அலைஞ்ச அந்த ஒயரு எவ்வளோ ஃபேமஸ் அப்படிங்கிறது அந்த படம் வந்தப்போ தாங்க தெரியும். அது ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, எஸ்டிஆர் வந்து என்ன ஸ்டைல் பண்ணுறாரோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணக்கூடிய பசங்க நிறைய பேர் இருந்தாங்க. நானும் அதில் ஒரு பையன்தாங்க. எஸ்டிஆர் வந்து இந்த படத்தில் கட்டியிருந்த ஒயரை தேடி எத்தனை ஃபேன்சி ஸ்டோர் கடை கடையாக ஏறி இறங்கியிருப்பேன், பஸ் ஸ்டாண்டில் சுற்றிருப்பேன் அப்படின்னு எனக்கு தாங்க தெரியும். அதை வாங்கி கையில் கட்டினதுக்கப்புறம் தான் நமக்குள்ளே ஒரு திருப்தியே வருங்க. அந்த மாதிரி ஒரு மனுஷங்க எஸ்டிஆர். இவர் புருவத்தில் கோடு போட்டால் கோடு போடுறது, புருவத்தில் வளைய மாட்டினா வளைய மாட்டுறது, அது ஏன்னே தெரில. எஸ்டிஆர் பண்ணுற ஸ்டைல் மட்டும் பசங்களுக்கு அவ்வளோ பிடிச்சிருது அப்படின்னா, அந்த எஸ்டிஆர் படத்தில் காட்டுற அந்த லவ்வு, அந்த ரொமான்டிக் சீன்ஸு, லுக்ஸு, அது எல்லாமே வச்சு பார்க்கும்போது எல்லா பொண்ணுங்களுக்குமே அந்த காலகட்டத்தில் வந்து எஸ்டிஆர் அப்படின்னா வந்து ஒரு கிரேஸ் இருந்துச்சு. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஒரு ஸ்டைலும் சரி, ஸ்பீச்சும் சரி, டைலாக் டெலிவரியும் சரி, டான்ஸு முக்கியமாக எஸ்டிஆர் கிட்ட பெரிய ப்ளஸ்ஸே அவரோட டான்ஸு தாங்க. அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக வந்து யாருமே ஆட முடியாது, ஸ்டைலாகவும் ஆட முடியாது அப்படின்னு சொல்லிட்டே சொல்லுவாங்க. மிகப்பெரிய கேர்ள் ஃபாலோவர்ஸ் இருந்த ஒரே ஆக்டர் அப்படின்னா அது சிம்பு எஸ்டிஆர் மட்டும்தாங்க. கான்ஸ்டபிள் பையனாக இருந்துட்டு கமிஷனர் பொண்ணை லவ் பண்ணுறது, பின்னாடி சுற்றுறது, அதுக்கப்புறம் எவ்வளவோ ஸ்ட்ரகிள்ஸை தாண்டி கல்யாணம் பண்ணுறது, ஐஜியை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தில் குத்து வாங்கி வந்து ஸ்டேஷனை சுற்றி ஓடி போய் நிற்பார் பாருங்க. அந்த சீன்லாம் அல்டிமேட் சீனுங்க. அதே மாதிரி குஸ்தி, இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இதில் வந்து வித்தியாசமான ஒரு ஸ்டைல் பண்ணியிருப்பார். கூலிங் கிளாஸை தூக்கி பின்னாடி சட்டையில் மாட்டியிருப்பார். கேட்டால் வந்து அது என்னோடய மூணாவது கண்ணு அப்படின்னு சொல்லிட்டு போவார். இதில் வந்து ஃபேமஸான டைலாக் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, நான் கண்ணாடி மாதிரில, நீ எதை காட்டுறியோ அதை அப்படியே காட்டுவேன் அப்படின்னு சொல்லியிருப்பாருங்க. வேறு லெவல் ஆக்டருங்க உண்மையாலுமே. சீரியஸாகவே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எஸ்டிஆர் அப்படிங்கிறவருக்கு இன்ன வரைக்கும் இருக்கிற ஃபேன் பேஸ் மட்டும் அசைச்சிக்கவே முடியாதுங்க. ஏன் அப்படின்னா ஒரு கேரக்டர் அப்படின்னா அதை வந்து பர்ஃபெக்டாக பண்ணி முடிப்பார். அதனால் வந்து எஸ்டிஆர் ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ஒரு அப்டேட் தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த ஃபோட்டோ ஷூட் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாலே தெரிஞ்சிருக்கும், எஸ்டிஆரோட நெக்ஸ்ட்டு படத்தோட அப்டேட்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் டவுட்டாக இருக்குது. உங்களுக்கு யாராச்சும் அதை பற்றி தெரிஞ்சால் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எஸ்டிஆர் ஃபேன்ஸ் யாராச்சும் இருந்தீங்கன்னா எஸ்டிஆர் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு நம்ம சேனலை லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை ஓகே பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு காட்டும். Tata, bye bye, see you. S T R fans எல்லாத்துக்குமே ஒரு பை பாய்.